விரட்டி பட்டையடு நொறுங்கனுண்டா மோனே, உரிமை போட்ட எண்ணும் இறங்கி வான, முடிய களைச்சு விட்டு நீ நடந்து போன நரம்பு பொறிச்சுக்குதே கொல்தனுவானா.
ஒரு தல காதல தந்த இந்த தருதல மனசுக்குள் வந்த, ஒரு தல காதல தந்த இந்த தருதல மனசுக்குள் வந்த, காதலிக்க கைடு இல்ல சொல்லி தர வாவாத்தி, சேர்த்து வச்ச ஆசையெல்லாம் அள்ளி தர வாவாத்தி, ஏ உசுர ஓ உசுரா தார கை மாத்தி, அடியாத்தி இது என்ன ஃபீலு, ஒன்னால நான் ஃபீலு, பிடிக்காம ஓட்டுன ரீலு, இனிமே நான் உன் ஆளு. அடியாத்தி இது என்ன ஃபீலு, ஒன்னால நான் ஃபீலு, பிடிக்காம ஓட்டுன ரீலு, இனிமே நான் உன் ஆளு. உன் பேர தினக்கும் கோயிலானேனா.
வന്നല്ലേ തിരികെ വിട്ടാൻ വന്നല്ലേ, തിരുത്തി വെക്കാൻ വന്നല്ലേ, തിട്ടം ഉണ്ടല്ലേ, ചേട്ടൻ വന്നല്ലേ, ചേട്ട ചെയ്യാ വന്നല്ലേ, പേട്ട തുള്ളാൻ വന്നല്ലേ, വേട്ടയനല്ലേ.
விரட்டி பட்டையடு நொறுங்கணுண்டா மோனே, உரிமை போட்ட என்னும் இறங்கி வானே. முடிய களைச்சு விட்டு நீ நடந்து போன நரம்பு பொறிச்சுக்குதே கொல்தனுவானா.
சம்பவம் தான்.
அடி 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 அடி
தெறிக்க விட்டான் மன்னல்லே,
உம்மா சொன்ன மனசுலாயோ. அடி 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 ஒன்னா நின்னா மனசுலாயோ.
அடி பொழிக்க வன்னல்லே, திருச்சி வன்னல்லே தெரிக்க விட்டான் மன்னல்லே, திருத்தி வைக்கான் மன்னல்லே, திட்டம் உண்டல்லே. சேட்டன் மன்னல்லே சேட்டை செய்ய வன்னல்லே, பேட்டை துள்ளான் மன்னல்லே வேட்டையனல்லே.
கண்ணா ஃபாஸ்ட் ஃபாஸ்ட் டைம் ரொம்ப ஃபாஸ்ட், விட்டா சிக்காதுடா. கடவுள் பேரில் கலவர நூறு படைச்சவன் ஓராளுடா. லைஃப் ஒரு வாட்டி மாலம் யா டியூட்டிமா, அதில் அவன் கூட இவன் கூட வை போட்டிமா. நீ உனக்கா நில்லு ஊர் கிறதும் தள்ளு, நீ நிறைவேற்று மரம் பார்த்தா வண்டர்ஃபுல்லு.
ரா ரா ராமையா நீராங்க வாடா சேதாரம் தான். ரா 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 ராக்கம்மா அண்ணன் சொடக்கு போட்டா சம்பவம் தான்.
அடி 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 அடி
தெறிக்க விட்டான் மன்னல்லே,
உம்மா சொன்ன மனசுலாயோ. அடி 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 அடி
அடி பொழிக்க வன்னல்லே,
ஒன்னா நின்னா மனசுலாயோ.
மன்னல்லே.
ஏ புள்ள ஜங்கு, ஏ டமட்டு மட்டங்கு, தக் லைஃப்ல கிங்கு, டான்ஸ் செட்டிங்கு. ஏ ஜினுக்கு நஜிங்கு, அவரேஜ் யோ யங்கு, அனல் பறக்கணும் பங்கு, ஓ ஃபிட்டிங்கு. आओ भाई दोस्त आएगा आएगा, जाली वाला मजा आएगा, बैड वाइब जल्दी जाएगा जाएगा, पीस दम टेंशन जाएगा. ஃப்ரீயா விட்டு காலேஜ பங்காடிச்சாலும் நீனுக்கு தான் பாடம் எத்தானி தான் பாடானே. சில்லா விட்டு ஜலுகு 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 அரியர் அதிகம் உனக்கு, பட் லைஃப்ல ஜெயிச்சா நீ தான் பாடானே. ஃப்ரீயா விட்டு கை கிட்ட சுத்துது பண்ணு, கட்டி புடிச்சு கன்ஃபார்மா என்ஜாய் பண்ணு. சில்லா விட்டு ஜலுகு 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 புடிச்சுக்க போது சொல்லுக்கு, ஸ்டாப்ஸ் எல்லாம் டன் டன் டன்னு.
புள்ள ஜங்கு, ஏய் டம டம டங்கு, தக் லைஃப் புள்ள கிங்கு, டான்ஸ் செட்டிங்கு, ஏ ஜின்னுக்கு நஜிங்கு, அவரேஜ் யோயங்கு, ஆனால் பறக்கணும் பங்கு, ஓ ஃபிட்டிங்கு. ஒழுங்கேத்தாத, கடுப்பேத்தாத, சீரியஸா பேசி நீ சிரிப்பேத்தாத, கதை ஓட்டாத, படம் காட்டாத, வானாம்பா லாஸ்ட் பெஞ்ச வெறுப்பேத்தாத. டம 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 டமக்கு டம்பா டம்பாப்பா, கல கல கலன்னு இருக்கிறோம் உனக்கு என்னப்பா, பர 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 பரன்னு சேர்ந்துடுவோம் ஒன்னாப்பா, மொச்சன தெரியும் என் பாப்பா, ஃப்ரீயா விட்டு காலேஜ பக்கம் அடிச்சாலும்.
உன் பேரா வேறேதோ ஊரா, உன்னாலே சூடாய் எந்தன் காஷ்மீரா, ஆராவும் பேரா வேறேதோ ஊரா, என் நெஞ்சுக்குள்ளே ஏதோ கோளாரா. என் ரோஜா நீயா, என் உயிரே நீயா, என் அஞ்சலி நீயா, கீதாஞ்சலி நீயா. என் ரோஜா நீயா, என் உயிரே நீயா, என் அஞ்சலி நீயா, கீதாஞ்சலி நீயா. என் கடலில் அலைபாயும் ஓர் மௌன ராகம் நீதானே. காற்று வெளியிடை எல்லாம் நாம் இருவர் பறந்து செல்லத்தானே. நான் நாயகன் நானால் என் நாயகி நீதானே. நான் ராவணன் நானால் என் ஈழமே நீதானே. ஊனாலும் ஊ சொல்லு, ஊனாலும் ஊ சொல்லு, ஓகே கண்மணியே. என் ரோஜா நீயா, என் உயிரே நீயா, என் அஞ்சலி நீயா, கீதாஞ்சலி நீயா. என் ரோஜா நீயா, என் உயிரே நீயா, என் அஞ்சலி நீயா.
உச்சமாகுதே மூச்சு வாங்குதே காலு உன் வழி போகலாங்குதே. ஓ உள்ளார ஐயோடா அவ பார்த்த பார்வை ஐயோடா அவளோட போத தன்னாலே ஏறுதே, தள்ளி போய் உயிராடுதே. ஐயோடா அவ பார்த்த பார்வை ஐயோடா அவளோட போத தன்னாலே ஏறுதே, தள்ளி போய் உயிராடுதே. நிலவுல ஒரு பாதியா நிலத்துல விழும் மீதியா எனக்குன்னு வந்து ஜோடியா மயக்குது என்ன கோடியா. நிலவுல ஒரு பாதியா பாதியா நிலத்துல விழும் மீதியா.
இலவச taxi. Once upon a time when me riding real easy, on me new wheels, me a new Maruti. Look up on the side, see the girl as she pass by. Ballet, ballet, me say bye, bye, bye. Say ballet, ballet, say ole, ole, say oye, oye, shower. Say ballet, ballet, say ole, ole, say oye, oye, shower. Say ballet, ballet, Say ole ole, say oye oye, shower. Say bale bale, say ole ole, say oye oye, shower.
ராசே நிராசே நண்பன் கிடைத்தால் எல்லாம் ஊசி. டாக்ஸி டாக்ஸி நண்பா நீ ஒரு இலவச டாக்ஸி. ராசே நிராசே நண்பன் கிடைத்தால் எல்லாம் ஊசி. டாக்ஸி டாக்ஸி நண்பா நீ ஒரு இலவச டாக்ஸி. நீ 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 இல்லையே நான் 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 இங்கு போவது தோள் சாய தோள் இல்லையே.
ஹாய். சரி, உங்களோட மகளோட பர்த்டேன்னு சொல்லி உங்களுக்காக சர்ப்ரைஸாக கிஃப்ட்டுகள் வந்திருக்கு. சரியா? உங்களோட மகளுக்காக கன கிஃப்ட்டுகள் வந்திருக்குது. சரி, யார் அனுப்பியிருப்பாங்கன்னு கெஸ் பண்ணுறீங்க? யாராக இருக்கலாம்? எல்லாரும் அனுப்பியிருக்கலாம். அந்த எல்லாரும்லேயும் யார் இருக்காங்க? Family members. சரி, யாராக இருக்கலாம்? தாத்தா. ஓகே, எல்லாரும். ஓகே. சரி, பொருள்லேருந்து வந்திருந்தா யாராக இருக்கலாம்? ஓகே, அவர்கிட்ட பேர் அஜந்தன். ஓகே, எந்த நாட்டில் இருக்க? ஓகே, வேற? அத்தை இருக்காங்க. அத்தையோட பேர்? ஓகே, வேற? எல்லாரும் இங்கே தான் இருக்காங்க. சரி, இங்கேருந்து அனுப்பியிருந்தா யாராக இருக்கலாம்? இவ்வளோ பேர் இருக்காங்க, அதில் யாராக இருக்கலாம்? எல்லாரும் அனுப்புவாங்க. சரி, நீங்கள் யார் எதிர்பார்க்குறீங்க? அப்பா, அம்மா. சரி, உங்களோட மகளுக்காக வந்த கிஃப்ட்டுகளை ஒன்று ஒன்றா பார்ப்போம். சரியா? சரி சரி, இது ஒவ்வொன்றுக்குள்ளேயும் ஒவ்வொரு கிஃப்ட்டுகள் வந்துருக்கு. சரியா? என்னென்னு கெஸ் பண்ணுங்க. சரி, ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம். அதுக்கு முதல் என்ன வந்திருக்கலாம் தெரியல. சரி, ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம். காசு வந்திருக்குது. சரி, எவ்வளோ வந்திருக்கலாம் அதுக்குள்ள? காசு வந்திருக்கு, 1,00,000 வந்திருக்கு. சரி, அந்த பாக்ஸுக்குள்ள? சரி, இதுக்குள்ள எவ்வளோ வந்திருக்கலாம்? 1,00,000 வந்திருக்கும். சரி, மெட்ட பாக்ஸுக்குள்ள எவ்வளோ வந்திருக்கும்? சரி, இதுக்குள்ள எவ்வளோ வந்திருக்கும்? தெரியல. சரி, உங்களுக்காக ஒரு பாக்ஸுக்குள்ள 2,00,000, மெட்ட பாக்ஸுக்குள்ள 50,000, மெட்ட பாக்ஸுக்கு 50,000 சொல்லி மொத்தம் 3,00,000 வந்திருக்கு. சரியா? 3,00,000 Birthday கிஃப்டாக வந்திருக்குது. அது மட்டும் இல்லை, இன்னும் கிஃப்ட்டுகள் வந்திருக்குது. அடுத்தடுத்து பார்க்க போகிறோம். சரியா? ஓகே, இது என்னவா இருக்கலாம்? கெஸ் பண்ணுங்க. தெரியலையா? டாய்ஸ் நோ. வேறு? ஜுவல்ஸ். ஓகே, வேறு என்ன வந்திருக்கு? ஜுவல்ஸாக தான் இருக்கணும். சரி, ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம்.
ஓகே, அங்கே நெக்லஸ் அனுப்பியிருக்காங்க. சரி, போட்டு விடுங்க அவங்களுக்கு. ஓகே, அவங்களுக்காக என்ன வந்திருக்கு? இப்போ பெரும்பாலும் நீங்கள் யாரை கெஸ் பண்ணுறீங்க? யாராக இருக்கலாம்? அத்தையாக்கள். எதனால் அத்தையாக்களை கெஸ் பண்ணுறீங்க? அவங்கள தான் இருக்கும், அவங்கள தான் இருக்கும் அப்படியா? சரி, ஓகே, உங்களோட மகளுக்காக வந்த அடுத்த கிஃப்ட்டை பார்ப்போம். சரி, இது என்னவா இருக்கலாம்? க்ளோத்ஸ். அடி வேறு ஏதாவது வந்திருக்கா? ஷூ. ஓகே, ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம். சரி, அவங்களுக்காக ட்ரெஸ் வந்திருக்குது. சரி, அவங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட்டை பார்ப்போம். சரி, இதுக்குள்ள என்ன வந்திருக்கு? டாய்ஸ். என்ன டாய்ஸ் வந்திருக்கு? டோல் ஏதாவது வந்திருக்கலாம். சரி, ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம். சரி, அவங்களுக்காக டோல் வந்திருக்கு. சரி, அவங்களுக்காக வந்த லாஸ்ட் கிஃப்டையும் பார்த்துருவோம். சரியா? சரி, அவங்களுக்காக ஷோ வந்திருக்கு. இப்போ யார் யார் என்னென்ன கிஃப்ட்டுகள் கொடுத்தாங்கன்னு சொல்லி பார்க்க போகிறோம். சரியா? சரி, அவங்களுக்காக இந்த கிஃப்ட் எல்லாம் யார் அனுப்பியிருக்காங்கன்னு சொல்லி பார்ப்போம். ஓகேயா? சரி, அவங்களுக்காக நெக்லஸ் அனுப்பினது வந்து அத்தை தர்மி, மாமா சுரேஷ். அதோட 2 லட்சம் காசு அனுப்பினது வந்து அப்பப்பா அப்பம்மா. அதோட 50,000 ரூபா காசு அனுப்பினது வந்து சித்தப்பா சித்தி அஜந்தன் சரணி. அதோட ட்ரெஸ் அனுப்பினது வந்து அத்தை தர்மி. ஷூ அனுப்பினது வந்து அத்தை தர்மி. டெடி அனுப்பினது வந்து அத்தை பிருந்தா. காசு 50,000 ரூபாய் அனுப்பினது வந்து அத்தை சனா. சரியா? இவ்வளோ பேரும் சேர்ந்து உங்களுக்காக அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இந்த நேரத்தில் உங்களோட மகளுக்காக என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க அவங்களுக்கு? ஓகே, எக்ஸ்பெக்ட் பண்ணல. ஓகே, சரி, உங்களோட ஃபேமிலி சார்பாகவும் மிக்கி சார்பாகவும் Vavuniya சர்ப்ரைஸ் கிஃப்ட் சார்பாகவும் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். சரி, ஓகே.